Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுக்காக ஒரு ஆஃபர்ல collections கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல தான். ஆக்சுவலாக ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகம் தான். பட் நம்ம வந்து கொஞ்சம் ரேட் எல்லாம் கம்மி பண்ணிட்டோங்க, செல் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வெறும் 680 ரூபாய் தான். ஓகேங்களா? சிங்கிள் சாரி எப்படி எடுத்தாலும் சரி உங்களுக்கு 680 ரூபாய் தான். கிட்டத்தட்ட ஹோல்சேலை விட உங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். ஓகேங்களா? அதில் ஒரு சில சாரீஸ் நீங்களா பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க இது ஒர்த்தா என்ன அப்படின்றத. ஓகேங்களா? இதுல ரீட்டைல் கிடையாது, அதாவது ஹோல்சேல் அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்படி வாங்கினாலும் ஒரே ரேட்டு தான். சிங்கிள் சாரினாலும் வாங்கிக்கோங்க, எப்படின்னாலும் வாங்கிக்கோங்க, எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஓகேங்களா? 680. இதுல டிஜிட்டல் பிரிண்ட்டுமே கூட காமிச்சிருக்கேன். ஸோ அதையுமே கூட இங்க பாருங்க ஃபுல்லா. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் ரேட் அதிகமாக வரும். சூரத்தில் கூட இந்த ரேட்டுக்கு இந்த collections கிடைக்காதுங்க. ஸோ அவ்வளோ ரேட்டு கம்மியாக நான் தந்திருக்கேன். இதில் வெறும் 680 ரூபான்னு. இன்னும் ஒரு collections இருக்கு, நான் அதையுமே கூட நான் அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். பாருங்க, இது வந்து வெறும் 680 ரூபாய்க்கு நான் போட்டிருக்கேன். இதில் ஒரு சில sarees அடுத்த வீடியோவில் அது வரும் கண்டிப்பாக. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய் ரேஞ்சில் உள்ளது. பட் நான் அதையுமே கூட ஃபுல்லாகவே குறைச்சிட்டேன். இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் மடிக்காமல் இருந்துச்சு, அதனால வந்துட்டு உங்களுக்கு நான் அப்படியே காமிக்கிறேன். ஓகேங்களா? வெறும் 680 ரூபா தானே. ஸோ அதனால் இது ஃப்ளோட் பண்ணி ஒரு சிலதான் ஃப்ளோட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு சிலதான் ஃப்ளோட் பண்ணாமலே இருக்கு. ஸோ ஃப்ளோட் பண்ணாததுல உங்களுக்கு அப்படியே எடுத்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. எல்லாமே வந்து ரேட் அதிகமானது தான். பட் நான் தான் உங்களுக்கு இவ்வளோ ரேட்டு கம்மியாக நான் உங்களுக்கு போடுறேன். எல்லாமே வித் ப்ளவுஸோடு தான் வரும். இதில் உங்களுக்கு ப்ளவுஸ் ரன்னிங்லேயே வருது. ஓகேங்களா? இது வந்து ப்ளவுஸ் ஏரியா தெரியுதா உங்களுக்கு? இந்த பற்றிலாம் பார்டரில் உங்களுக்கு இந்த ஸ்டோன் மாதிரி வருதா? இது வந்து ப்ளவுஸ் ஏரியா ரன்னிங்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது இந்த இருக்கு க்ரீன் கலர். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீகிருஷ்ணால வரும். இது வந்துட்டு உங்களுக்கு நார்மலாக 680க்கு சாரி 880 இந்த ரேட்ல வரும். இது நம்ம ஆல்ரெடி இது நம்ம போட்டிருக்கோம், முன்னாடியே போட்டிருக்கோம். பட் நான் உங்களுக்கு இப்போ வந்து வெறும் 680 ரூபாய்க்கே தர்றேன். ஓகேங்களா? இன்னும் ஒரு சிலது இருக்கு, அதையும் பாருங்க, பொறுமையா பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க ஒருத்தா என்னன்னு. எல்லாம் வெறும் 680. அப்போ இதை பாருங்க, இது ரேட்டு கம்மி தான். இது வந்து நீங்க வெறும் 550 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த சாரியை நீங்க வெறும் 550க்கே வாங்கிக்கலாம். ஸோ நீங்க மென்ஷன் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? சில நேரம் நானே கூட மறந்துடுவேன், ஆனால் நீங்களே வந்துட்டு மென்ஷன் பண்ணி கேளுங்க, இது வந்து நீங்க இந்த ரேட் சொல்லியிருந்தீங்க அப்படின்னு. ஓகேங்களா?
அப்புறம் இது புர்கா ஸ்டோன்ல வரும். லைக் டிஜிட்டல் மாதிரி தான் இதுவும். டிஜிட்டல் கிடையாது, ஆனால் டிஜிட்டல் மாதிரி தான் இதுவும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 680 ரூபாய் தான். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இதிலே காமிச்சிடலாம். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 890 ரூபாய் ரேஞ்சில் வருங்க. இது நம்ம ஆல்ரெடி குரூப்லேயே போட்டிருக்கோம். 890 ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். இது வெறும் 680 ரூபாய்க்கு இதை நான் போடுறேன். உண்மையிலே வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான collections இது. 680க்கு கண்டிப்பாக கிடைக்காது, சூரத்தில் கூட கிடைக்காதுங்க. இந்த சாரி வந்துட்டு 680க்கு சூரத்தில் கூட கிடைக்காது. அதே சாரியில இந்த ஒன்று இருக்கு, ரெண்டு பீஸ் இருக்கு. அப்புறம் இதுலயே வர்றது இந்த கிரீன் கலர். இதெல்லாம் பாருங்க, என்னன்னா ஃபுல்லாக கூட ஓப்பன் பண்ணலங்க. ஓப்பனே பண்ணாததை கூட நான் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு நான் தர்றேன். அதுவும் வெறும் 680 ரூபாய்க்கு. நிஜமா இது சூரத்துல கூட கிடைக்காது. சூரத்துல எங்க இருந்தாலும் பாக்குறீங்க, குஜராத். குஜராத்ல தான் உங்களுக்கு இந்தியாவில் the biggest ஒரு சாரி ஹோல்சேல் மார்க்கெட். அதாங்க சூரத் தான் மிகப்பெரிய வந்து ஒரு சாரி ஹோல்சேல் மார்க்கெட். சங்க கூட இந்த சாரி அந்த ரேட்டு தரமாட்டாங்க. ஏன்னா நாங்க வாங்கும் போதே வந்து கிட்டத்தட்ட 830 ப்ளஸ் ஷிப்பிங் ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி வந்தது. 830 ப்ளஸ் ஜிஎஸ்டி. பட் நான் உங்களுக்கு வெறும் 680 ரூபாய்க்கு போடுறேன். அப்புறம் தான் ஒன்று. ஸோ நீங்கள் மொத்தமாக எடுத்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான். ஓகேங்களா? மொத்தமாக எடுக்கிறதுனால ரேட்டு குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குறையாது. எல்லாத்துக்குமே ஒரே ரேட்டு தான். ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி. ஸோ அதனால தான் நான் செல் பண்ணுறேன், வேற எந்த ரீசனும் இல்லை. பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் இது ஒன்று, இன்னும் நிறைய இருக்கு. நான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து மைல்டாகவே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபுல் டீட்டெயில் இல்லாமல் இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு முகப்பு மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஏன்னா எல்லா சாரியும் காட்டணும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல். இது மட்டும் உங்களுக்கு 700 ரேஞ்ச் வரும். 750 போட்டிருந்தேன், ஆனால் 700. ஓகேங்களா? டிஜிட்டல் இது. இது மட்டும் உங்களுக்கு இப்போ 700 போடுறேன். ஆல்ரெடி நிறைய பேர் 750க்கு வாங்கியிருப்பீங்க. இப்போ நான் அதை வெறும் 700 ரூபாய்க்கு போடுறேன். ரொம்ப பீஸ்லாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. பட் எல்லாமே சூப்பராக இருக்கும். டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் யாரும் குறை சொல்லவே முடியாது, அவ்வளோ நல்லா இருக்கும்.
550ன்னு சொன்னல, அதையும் பார்த்துக்கோங்க. அதை பார்த்த சாரி நீங்கள் மென்ஷன் பண்ணி அதை வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 700 இந்த டிஜிட்டல் மட்டும். ஓகே, இதுக்கப்புறம் பார்க்குற எல்லாமே வந்துட்டு ஒரே ரேட்டு தான். எல்லாமே வந்துட்டு 680 தான். பார்த்துக்கோங்க, ஃபுல் ஸ்டோன் தான், சூப்பராக இருக்கும். வெறும் 680. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் ரேட் அதிகங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வாங்கும்போதே 800 ரூபாய்க்கு மேலே இருந்தது. என்ன அவ்வளோ சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் பாருங்க, சாரி ஃபுல்லாக ஸ்டோன் தான் உங்களுக்கு. வெறும் 680 ரூபாய்க்கு இதெல்லாம் கிடைக்குமான்னு பாருங்களேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஃபுல் ஸ்டோன் தான், 680. இதில் 3 கலர் இருக்கும் பாருங்க. அப்புறம் இந்த ஒரு கலர். ஓகேவா? 3 கலர். என்ன கேட்டால் நீங்கள் ஹோல்சேலாக எடுத்து ட்ரை, ஐ மீன் வந்துட்டு மொத்தமாக எடுத்து ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எப்போதுமே ஹோல்சேல் தான் செல் பண்ணுவோம். அந்த டைம் ஹோல்சேல்னு இல்லாமல் தனியாக சொல்கிறேன்ல, அதனால தான் நான் வந்துருச்சு வயல. வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க மொத்தமாக அப்படியே செல் பண்ணிக்கோங்க. ஐ மீன் வந்து பை பண்ணிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் மெது மெதுவாக கூட விற்றுக்கலாம். ஏன்னா நம்ம வெறும் 680 தான் போடுறோம். நீங்கள் ஒரு 800 ரூபாய்க்கு கொடுத்தா கூட தாராளமாக ஓடும். இல்லை ஒரு 780னே வைக்கலாம், அந்த ரேட்டுக்கு கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். 100 ரூபாய் ப்ராஃபிட் வச்சு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அதற்கான ரேட் வச்சு கூட நீங்கள் செல் பண்ணிக்கலாம். 850, 880 இந்த மாதிரி. இல்லை இது உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்குது, இல்லை 780 ரூபா அந்த மாதிரி தான் செல் பண்ண முடியும் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 100 ருபீஸ் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது 550 நான் சொல்லியிருந்தேன்ல, அதில் இதுவும் ஒன்று, அதே கலரில் இது ஒன்று, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 550 550 தான். யூக்கர் பாருங்களா, வெறும் 680. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 550 கேட்டகரி தான். புர்கா ஸ்டோனில் வரும். 550ன்றது வந்து லக்கான ப்ரைஸ் தான். புர்கா ஸ்டோனு நல்ல ரேட்டுக்கே செல் பண்ணலாம். இது ஆரம்பத்திலே காம் ஸ்டோனில் க்ரீன் கலர் காம் ஸ்டோன்.
680. அப்புறம் இந்த கிரே கலர் நம்ம ஆல்ரெடி காமிச்சிட்டோம். ஸோ இதுவும் தேவையில்லை. க்ரீனை நம்ம காமிச்சாச்சு. என்ன கேட்டால் ரொம்ப ஒர்த்தான collections வந்து இந்த இதுதாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு 680க்கு வாய்ப்பே இல்லை. ஃபுல் ஸ்டோன் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுவுமே கூட நோவே, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது கிளாத்தே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வாங்கி பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். அப்புறம் இந்த இதை பாருங்களேன், இதுவும் ஸ்டோன் தான். இதுவும் வந்து உங்களுக்கு 680 தான். அப்புறம் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 550. பார்த்தீங்களா, 550 தான். இது 680. ஓகே, அவ்வளோதான், ஃபுல்லாக காமிச்சிட்டேன். இப்போ நம்ம போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் போட்டிருக்கோம். சுச்சுவேஷன்னால நான் செல் பண்ணுறேனே தவிர்த்து வேறு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. இதை நீங்கள் வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க. ஓகே, thank you friends. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.